ஒரு ஊரின் அடையாளம், மாநகரின் பெருமை, இமயமலையின் அண்ணன். சோழ மண்ணில் 3.8 பில்லியன் வருட பாறை மேல் 1500 ஆண்டுகளுக்கு முன் பல்லவர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோவில். பொதுவாகவே சமதரை அமைப்பிலேயே உள்ள மாநகரின் மத்தியில் சுமார் 83 மீட்டர் உயரமான இம்மலை அமைந்திருப்பது இயற்கையின் சிறப்பு. இம்மலை அமைந்துள்ள மலைப்பாறை 273 அடி உயரம் கொண்டது. இம்மலை மொத்தம் 437 படிகளையும் உள்ளடக்கியது. இம்மலைக்கு பல கதைகளும் நம்பிக்கைகளும் கொண்டு திருச்சி மக்களின் மனதில் வான் உயர வளர்ந்து நிற்கும் திருச்சி மலைக்கோட்டையை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மலைக்கோட்டையின் முக்கிய கடவுள்களான மாணிக்க விநாயகர், தாயும் ஆனவர் சுவாமி, உச்சி பிள்ளையார் என மூவரை நாம் தரிசிப்போம். முதலாவதாக உச்சி பிள்ளையாரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஸ்ரீரங்க ரங்கநாதர் திருச்சி வருவதற்கு முக்கிய காரணம் மலைக்கோட்டையில் இருக்கும் உச்சி பிள்ளையார் தான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்ப வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமாயணம் நடந்த காலத்துல இலங்கை அரசர் ராவணனை ராமர் வதம் செய்த பின்னர் அவருடைய தம்பியான விபீஷ்ணர் முடிசூட்டப்படுறாரு. அதற்கு பின்னர் தான் ராமர் அயோத்தி அரசரா பதவி ஏற்பாரு. விபீஷ்ணர் ராமருடைய பட்டாபிஷேகத்துல கலந்துகிட்டு விடை பெறும் போது திருமாலுடைய உருவமான அரங்கநாதர் சிலைய ராமர் விபீஷ்ணருக்கு பரிசா கொடுக்கிறாரு. என்னதான் விபீஷ்ணர் ராமருக்கு விசுவாசமா இருந்தாலும் தன்னுடைய அண்ணனுக்கு துரோகம் செய்து ராவணனுடைய மரணத்திற்கு காரணமா இருந்திருக்காரு. ராமர் கூட சேர்ந்ததால அவரு நல்லவர்னு சொன்னாலும் அவர் அசுர குலத்தை சேர்ந்தவர் தான். திருமாலுடைய சிலை அசுர குலத்திற்கு கிடைக்கிறத விரும்பாத தேவர்கள் முழு முதல் கடவுளான விநாயகரை நாடுறாங்க. ராமர் விபீஷ்ணர் கிட்ட அந்த சிலைய கொடுக்கும் போது இந்த சிலைய வழியில எங்கேயுமே இறக்கி வச்சிடக்கூடாது, ஒருவேளை நீங்க இந்த சிலைய இறக்கி தரையில வச்சிட்டீங்க அப்படின்னா மீண்டும் உங்களால அந்த சிலைய எடுக்கவே முடியாதுன்னு சொல்லிதான் கொடுக்கிறாரு.
சரின்னு விபீஷணர் போற வழியில காவிரி ஆற்ற பார்த்ததும் ஆத்துல குளிச்சுட்டு சில சடங்குகள் எல்லாம் செய்யலான்னு முடிவெடுக்கிறாரு. அப்படி நினைக்கும் போதுதான் சிலையை கீழேயும் வைக்க முடியாது, படை வீரர்களிடமும் கொடுக்க மனம் இல்ல, யார்கிட்ட கொடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் விநாயகர் ஒரு அப்பாவி சிறுவன் மாதிரி விபீஷணர் முன்னாடி தோன்றி, உங்களுக்கு ஆட்சேபனை இல்ல அப்படின்னா இந்த சிலைய நான் கையில வச்சுக்கிறேன்னு கேக்குறாரு. நீங்க போய் நிம்மதியா குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாரு. விபீஷணரும் சிறுவன் நல்ல பொறுப்பா பேசுறானே, ரொம்ப நல்ல பையன் போலன்னு நம்பி அந்த சிலைய சிறுவன் கையில ஒப்படைச்சிட்டு எக்காரணத்தை கொண்டும் சிலைய கீழே வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவிரி ஆற்றுல முங்கி குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து அப்பாவி சிறுவன் ரூபத்துல இருந்த விநாயகர் சிலைய கீழே வச்சிடுறாரு. நம்ம இவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லியும் சிறுவன் இப்படி பண்ணிட்டானேன்னு பதறி போன விபீஷணர் ஆற்றிலிருந்து ஆற்றங்கரைக்கு வேக வேகமா வருகிறாரு. அப்படி ஆற்றங்கரைக்கு வந்த விபீஷணர் அந்த சிலைய நகர்த்த முயற்சி செய்யறாரு. ஆனா அந்த சிலைய ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியல. கோபப்பட்ட விபீஷணர் அந்த சிறுவனுக்கு நிச்சயம் தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சிறுவனை துரத்திக்கிட்டு ஓடுறாரு. சிறுவனும் வேகமா ஓடி ஒரு பெரிய பாறை மேல ஏறி அமர்ந்துக்கிறான். விபீஷணர் வந்த வேகத்துல அந்த பையன் தலையில கொட்டிடுறாரு. உடனே அந்த சிறுவன், என்ன பார்த்தாதான் எல்லோரும் தலையில கொட்டிப்பாங்க, ஆனா நீ ஏன் தலையிலேயே கொட்டிட்டியான்னு சிறுவன் அப்பதான் தன்னுடைய சுயரூபத்துக்கு வந்து விபீஷணருக்கு புரிய வச்சிருக்கிறாரு. இப்பவும் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் தலையில விபீஷணர் கொட்டியதற்கான தழும்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தழும்ப இப்பவும் பார்க்கலாமா? ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு விநாயகர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ அங்க ஒரு அசரீரி சத்தம் கேட்குது. நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான், என்னைய இங்கேயே விட்டுட்டு நீ கிளம்பு விபீஷணான்னு. திருமாலுடைய சிலை திருவரங்கத்திலே இருக்கட்டும், அதனாலதான் இப்படி செஞ்சேன்னு விநாயகரும் சொல்லுகிறாரு. ஒரு வழியா விநாயகரும் விஷ்ணுவும் திருச்சிக்கு வந்துட்டாங்க. அடுத்து சிவபெருமான் எப்படி தாயும் ஆனவரா வந்தாரு என்று பார்ப்போம். அதே போல் செவ்வந்திநாதர் எப்படி தாயும் ஆனவர் ஆனார் என்பதையும் பார்ப்போம். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த உண்மை சம்பவம் தான் இந்த தாயும் ஆனவரின் கதை. தனகுந்தன் என்ற வணிகருக்கு ரத்னவதி என்கின்ற ஒரு மனைவி இருந்தாங்க. இவங்க திருச்சி மலைக்கோட்டைக்கு தெற்கு வீதியில வாழ்ந்து வந்திருக்காங்க. ரத்னவதி தீவிர சிவபக்தையாகவும் இருக்காங்க. நாள்தோறும் செவ்வந்திநாதரை அதாவது செவ்வந்திநாதரான சிவபெருமான வழிபட்டு வந்திருக்காங்க. ரத்னாவதி கருவுற்று குழந்தை பிறக்க போற நேரத்துல ரத்னாவதியினுடைய அம்மா பொண்ணுக்கு துணையா இருக்கணும்னு பூம்புகார்ல இருந்து புறப்பட்டு காவிரி ஆற்றோட வடகரையை கடந்து திருச்சிக்கு வர பாக்குறாங்க. போக்குவரத்து வசதி இல்லாத அந்த காலத்துல பல ஊர்களை தாண்டி திருச்சிக்கு வரும்போது பலத்த மழை பெய்யுது. காவிரி ஆற்றிலும் வெள்ளம் வந்துருச்சு. அதனால ரத்னாவதியோட அம்மாவை ஆற்ற தாண்டி வர முடியாம இருந்திருக்காங்க. குழந்தை பிறக்க போற நேரத்துல தன்னுடைய அம்மா கூட இருந்தா நல்லா இருக்குமேனு ரத்னாவதி தாயோட வருகையை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அம்மா வராததால தன்னுடைய மனவேதனைய செவ்வந்திநாதர் கிட்டையும் மட்டுவார்குழலி அம்மை கிட்டையும் சொல்லி வந்திருக்காங்க. தன் பக்தியோட மனவேதனைய பொறுக்க முடியாத சிவபெருமான் அவரே ரத்னாவதியோட அம்மா உருவத்துல வயசான தோற்றத்துல பேறுகால பொருட்களோடு ரத்னாவதி வீட்டிற்கு வந்திருக்காங்க. வந்ததும் தன்னுடைய அம்மா தான்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா அம்மா கூட இருந்திருக்காங்க ரத்னாவதியும். தாயும் ஆன ஈசன் தன்னுடைய பக்தைக்கு பிரசவம் பார்த்து குழந்தை பிறந்ததும் நல்லபடியா பராமரிச்சு பாதுகாத்தும் வந்திருக்காரு. புயல் மழை எல்லாம் மூஞ்சு ரத்னாவதியினுடைய அம்மா திருச்சியில இருக்க தன்னுடைய பொண்ணோட வீட்டிற்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா தன்னை மாதிரியே இருக்க ஒருத்தவங்க பொண்ணு கூட இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாங்க. ரத்னாவதிக்கும் அவருடைய கணவர் தனகுப்தனுக்கும் என்ன நடக்குதுன்னே புரியல. அவங்களும் குழம்பி போய் நிக்கிறாங்க. அப்போ தாயும் ஆன சிவபெருமான் மறைஞ்சு ரிஷப வாகனத்துல பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. பக்தையோட மனவேதனையை போக்க ஈசன் தாயாக மாறி ஒரு மானிட பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தது மிக பெரிய ஒரு அதிசயம்தான்னு சொல்லணும். இந்த தாயுமான சிவபெருமானை திருச்சியில் செவ்வந்திநாதர்னு அழைக்கிறாங்க. அது எதனாலனும் பார்க்கலாம்.